சமீப காலமாகவே சமூக வலைதளத்தில் அதிகரித்து கொண்டு வந்துட்டு இருக்கும் விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, ajith சாரோட ரசிகர்கள் விஜய் சாரை அவமானப்படுத்துவதும், விஜய் சாரோட ரசிகர்கள் ajith சாரை அவமானப்படுத்துவதும் வந்துட்டு சமூக வலைதளத்துல பெருகி கொண்டே வந்துட்டு இருக்கு. இது கண்டிப்பா வந்துட்டு தேவையற்ற ஒரு செயலாகத்தான் ajith சாரும் பாக்குறாங்க, விஜய் சாரும் ஒரு பார்த்துட்டு வந்துட்டு இருக்காங்க. அவங்க ரெண்டு பேருமே நல்ல நண்பர்கள், அதையும் தாண்டி சிறந்த கலைஞர்கள். தொழில் முறையாக அவர்களுக்கு போட்டிகள் இருந்தாலும் எக்காரணத்து கொண்டும் வந்துட்டு ஒருவருக்கு ஒருவர் விட்டு கொடுத்ததே கிடையாது. ajith சாரோட பர்த்டேனா கண்டிப்பா விஜய் சார் விஷ் பண்ணுவாங்க. விஜய் சாருக்கு ஏதாவது ஒன்னா கண்டிப்பா ajith சார் முன்னாடி வந்து நிப்பாங்க. இப்படிப்பட்டவங்களோட ரசிகர்களும் ஒத்துமையாக இருக்க வேணும் அப்படின்றது தான் ajith சாரோட ஆசையும் சரி, விஜய் சாரோட ஆசையாகவும் இருக்கும். ஆனா சமூக வலைதளத்துல தற்சமயம் வந்துட்டு பெருகி வந்துட்டு இருக்கோம் இந்த இரு ரசிகர்களால மோசமான சாதனையை vivegam teaser அடைந்திருக்குன்னு சொன்னா அது கொஞ்சம் கஷ்டமா தாங்க இருக்கு. ஆமாங்க, கிட்டத்தட்ட வந்துட்டு ஒரு மிகப்பெரிய நடிகரோட டீசருக்கு 50,000 டிஸ்லைக்ஸ் வந்தது இதாங்க முதல் தடவை. இது எல்லாத்துக்கும் காரணம் என்னன்னா, ajith சாரோட ரசிகர்கள் சமூக வலைதளத்துல விஜய் சாரோட ரசிகர்களை அவமானப்படுத்துவதனால விஜய் சார் ரசிகர்கள் வந்துட்டு டிஸ்லைக்ஸ் கொடுக்குறாங்க அப்படின்றதான் உண்மையான விஷயம். தற்போதெல்லாம் சமூக வலைதளத்துல வந்துட்டு இந்த போட்டிகள் வந்துட்டு அதிகரித்து கொண்டே வந்துட்டு இருக்கு. ajith சாரோட ரசிகர்களாக இருந்தாலும் சரி, விஜய் சாரோட ரசிகர்களாக இருந்தாலும் சரி, பல நல்ல விஷயங்களை செஞ்சு வந்துட்டு இருக்காங்க. ஆனா எதுக்காக சமூக வலைதளத்தை இந்த மாதிரி வந்துட்டு ஒருவரை ஒருவர் மாற்றி மாற்றி அவமானப்படுத்திக் கொள்கிறார்கள் என்று புரியவே இல்லை அப்படின்னு கோடம்பாக்கத்துல இருக்க சினிமா துறையை சார்ந்த வல்லுநர்கள் எல்லாரும் பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கமெண்ட் எதுவும் இருந்தாலும் ஓகே, எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.